அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையில் பெற்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சுப்ஹானல்லாஹ் இதான் விசார்ணனுடைய கோரம் பிடிதான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறையில் பெற்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு திரைடுவார் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் ஸுல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களை எல்லாம் ஏட்ட எடுத்து போடுவான் ஏட்டை கையில் எடுப்பான் இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுஹானல்லா அல்லாஹ்வுடைய விசாரணை நினைச்சு பாருங்க அல்லாஹ் கேட்டுக்கென்றே ரசூல் அவங்க சொல்றாங்க என்ன பதில் சொல்லுவாரு தெரியுமா இறைவா தெரியும் ஏற்றுக்கொள் ஒவ்வொரு பாவமா சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ளப்பாளான் ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்லிட்டே வருவாள் அவள் எந்த அளவுக்கு எல்லாம் அந்த விசாரிப்பா தெரியுமா ஓர் ஆ ஹலக் நான் நரகவாதி தான் என்று முடிவெடுத்தேன் நான் நரகவாதிதான் நான் நரகத்துக்குரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவன் என்ன செஞ்சிருவான் போய் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்வான் உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு என்ன செஞ்சிட்டே மூடிவிட்டேன் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போன அல்லாஹால சொல்லி விடுவான் இந்த பாவம் இனி உலகத்தில் எவருக்கும் தெரிய வராது உலகத்துல யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அல்ல விசாரிச்சுட்டு மறைச்சிட்டு அசித்தர் அதுக்கு பின்னால வேணும் செஞ்சிருவான் போய் விடுவான்